ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்து எல்லாருக்கும் ரொம்பவுமே நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி கறி குழம்பு எங்கள் அம்மா ஸ்டைலில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு எங்கள் அம்மா எந்த ஒரு மசாலாவுமே அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. குக்கரில் போட்டு கோழி விசில் விட்டு எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் செய்வாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, கல்பாசி எல்லாம் சேர்த்து வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருந்த ஒரு கிலோ நாட்டுக்கோழி கறியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க. இது கூட உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இது நல்லா வதங்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சிலரெல்லாம் நாட்டுக்கோழி அதிகமாக வாங்கவே மாட்டாங்க. அதனோட ருசி, அதில் இருக்கிற சத்து நிறைய பேருக்கு தெரியுது. கண்டிப்பாக வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி வேக வைங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். நல்லா வெந்ததுக்கப்புறமா எண்ணெய் இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது கூட கொஞ்சமாக பெப்பர் தூள், லெமன் சாறு விட்டுங்க. நான் ஒரு அரை லெமன் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. ரொம்ப சூப்பரான கறி குழம்பு இது. இட்லி, தோசை, சுட சுட சாதம், சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல்.